Devotional Shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்று நம் பதிவில் பார்க்க இருப்பது தை மாதத்தில் வருகின்ற மாட்டுப் பொங்கல் பற்றிய பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாடு அப்படின்றது மாடா நம்ம பார்க்க கூடாது, நம்மோட தாயாதான் நம்ம பார்க்கணும். நம்மை அரவணைக்கின்ற ஒரு தாயாகத்தான் பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா ஒரு மாடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பால் கொடுக்குது. அது இல்லாம அந்த பாலால தயிர், வெண்ணெய் இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் நமக்கு வந்து மாடால தான் கிடைக்குது. அப்படிப்பட்ட மாடை வந்து நம்ம மாடாவே பார்க்க கூடாது. நம்மோட உணவு இப்போ உணவு பசியையும் பற்றாக்குறையும் போக்கக்கூடிய ஒரு நம்முடைய அன்னையாகத்தான் நாம் மாடை வந்து பாது பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உழவர்களுக்கும் சரி, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாடை வைத்தான் இந்த உழவு உழவு பணியே செய்யப்பட்டு இருக்கின்றது. இன்னைக்கு வேணா டிராக்டர் வந்திருக்கலாம், பல எந்திரங்கள் வந்திருக்கலாம். ஆனா காலங்காலமாக நம்மளுடைய ஆஹ் அடிப்படை தேவையாக இருந்து வந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கோமாதா தான். அப்படிப்பட்ட கோமாதாவுக்கு வந்து நம்ம வந்து ரொம்பவே நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். மாடு வச்சிருக்கிறவங்க மட்டும் வந்து இந்த மாட்டு பொங்கலை கொண்டாடணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. நம்ம வீட்டுல மாடு இல்லைனாலும் பரவாயில்ல, நமக்கு இன்னைக்கு கிடைக்கின்ற பல உணவுப் பொருட்கள் வந்து மாடாலதான் நமக்கு கிடைக்குது இல்லையா? அப்படிப்பட்ட அந்த கோமாதாவை நம்ம அன்னையாவே பார்த்து நம்ம வந்து நன்றி செலுத்துவதற்கு ஒரு உன்னதமான நாள் தான் இந்த மாட்டுப்பொங்கல். யாரெல்லாம் மாடுகள் வச்சிருக்கீங்களோ அவங்களாம் வந்து இந்த வருட வருடம் நீங்கள் வந்து மாடுகளை குளிப்பாட்டி பூ போட்டு எல்லாமே வச்சு அந்த மாடை வந்து நீங்க ஒரு அன்னையாகவும் இறைவனாகவே கருதி நீங்கள் அந்த மாடை வந்து போற்றி வழிபாடு செய்து கொண்டு இருப்பீர்கள். இந்த வருடமும் அதே மாதிரிதான் நீங்க செய்வீங்க. இப்படிப்பட்ட மாட்டு பொங்கலுக்கு நீங்க பொங்கல் வச்சு வழிபாடு செய்வதற்கான ஒரு சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஒன்பதுல இருந்து பத்தரை மணி வரைக்கும் ரொம்பவே ஒரு சிறந்த நாளாக சிறந்த நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் பொங்கலை வைத்து உங்கள் வீட்டில் இருக்கின்ற கோமாதாவை வழிபாடு செய்யுங்கள். யாரெல்லாம் வீட்டுல மாடு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க அந்த கோமாதாக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுக்கு இன்னும் நிறைய செல்வங்கள் ஐஸ்வர்யங்கள் உங்களை வந்து சேரணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு நீங்க மாடு யார் வச்சிருக்காங்களோ அவங்க கிட்டயோ இல்ல தெருவோரங்கள் கூட சில மாடுகள்லாம் கூட இருக்கும். அந்த மாடுகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு கீரைகள் வாங்கி கொடுங்க. ஏதாவது உணவு உணவு உணவா உங்களால என்ன கொடுக்க முடியுமோ அது நீங்க மாட்டுக்கு போய் கொடுங்க. சாதாரணமா அமாவாசைக்குலாம் நம்ம என்ன பண்றோம், தேடி போய் மாட்டுக்கு இது அதுன்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். ஆனா வருடத்திற்கு ஒரு முறை அந்த மாடுகளை கோமாதாவை சிறப்பிப்பதற்கான ஒரு உன்னதமான திருநாள் இந்த மாட்டுப்பொங்கல் திருநாள் இல்லையா? நம்ம வந்து பல நாட்களையும் மாடுகளை தேடி போய் நம்ம நிறைய பொருட்களை வாங்கி கொடுக்குறோம். நம்ம வீட்டுல திதி வருது, அதுக்கப்புறமா வந்து அமாவாசை வருது, அப்பெல்லாம் மாடை தேடி போய் கொடுக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த இந்த திருநாள் வந்து மாடுக மாடுகளை சிறப்பிப்பதற்கான ஒரு திருநாள். அதனால இந்த திருநாளிலும் சரி, நம்ம வீட்டுல வந்து மாடுகள் இல்லாட்டி நம்ம தேடி போய் மாடுகளுக்கு உணவுப் பொருட்களை வந்து நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா காமதேனுவோட அந்த பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம எப்படி வந்து வருடத்திற்கு ஒரு முறை பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை அப்படின்னு ஆயுதங்களை வச்சு நம்ம வழிபாடு செய்யறோம். அதே மாதிரிதான் இந்த கோமாதாவும் சரி நமக்கு வந்து ஒரு ஆயுதமாகவே இருக்கின்றது. ஆஹ் இப்ப இந்த இந்த காலத்துல எந்திரங்கள், டிராக்டர்கள்லாம் நிறைய வச்சு நம்ம உழவு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு காலகட்டத்திலயும் சரி இன்றைக்கும் சரி மாடுகளை வந்து நம்ம ஒரு ஆயுதமாக தான் பயன்படுத்தி நம்ம வந்து உழவு பணி தான் செய்யறோம். அப்ப அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த கோமாதாக்கு நன்றி செலுத்தணும்னா வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற இந்த திருநாளில் காமதேனுவை தொட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் காமதேனுவே இந்த மாதிரி வீட்டுல எந்த பற்றாக்குறையும் தொடர்ந்து வரவே கூடாது, எல்லாருமே செழிப்பாக இருக்க வேண்டும், எந்த ஒரு நோய் நொடியுமே வரக்கூடாது அப்படின்னு காமதேனுவை நம்ம தொட்டு வணங்கினோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கின்ற பல பிரச்சனைகள் நம்மளை விட்டு போயிடும். அதனால அந்த காமதேனுவை வந்து ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்வதற்கு இதுதான் நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. அதனால இந்த பொங்கல் திருநாளை நீங்கள் சிறப்பாக கொண்டாடுங்கள். முப்பத்து முக்கோடி தேவர்களும் வசப்பட்டு இருப்பது எங்கே அப்படின்னா அது காமதேனுக்குள்ளதான் ஐக்கியமாயிருக்கிறாங்க. அதனால அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த எல்லா வளமும் அமைந்து எல்லா வளமும் தன்னகத்தே கொண்டிருக்கின்ற ஒரு ஜீவன்னா அது வந்து கோமாதா, காமதேனு தான். அதனால இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கோமாதாவை நாம் வழிபாடு செய்வதற்கான ஒரு நல்ல திருநாள் தான் இந்த மாட்டுப்பொங்கல். Devotional Siva YouTube channel சார்பாக அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.